அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசியினருக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசியினருக்கு குரு பகவான் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் தற்சமயம் ஐம்பது நாட்களுக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை ஐம்பது நாட்களுக்கு அவர் கடக ராசியில் இருப்பார், லாபஸ்தானத்தில் இருப்பார். தங்களுடைய மூன்றாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். சகோதர உறவு மேம்படும். திருமணம் தடங்கலான விஷயங்கள் நடைபெறும். கூட்டு தொழிலில் லாபம் உண்டாகும். காதல் திருமணங்கள் வெற்றி பெறும். பிள்ளைகளால் பெருமை தங்களுக்கு உண்டாகும். ஆக தங்களுக்கு கன்னி ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் ரியல் எஸ்டேட், ஒப்பந்த தொழில் அனைத்தும் நன்மையாக நடைபெறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த பலன் உண்டு. அதிர்ஷ்ட தேவதை தங்களை அரவணைக்கும் காலம் இது. நிதி உதவி தங்களுக்கு கிடைக்கலாம். புதிய தொழில் முயற்சிக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சிறு சுணக்கம் உண்டாகும். எடுக்கப்பட்ட முயற்சிக்கான முழு பலனும் அங்கீகாரமும் வெற்றியும் பெறலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் அவர் பன்னிரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கிறார். பங்கு சந்தை ஆதாயம் குறையும். திருமண முயற்சிகள் இந்த நேரத்தில் காலதாமதமாகும். காதல் திருமணத்திற்கு இந்த ஒரு மாதத்திற்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். வீடு, வாகனம், சொத்து போன்றவற்றில் ஏற்பட்ட இழப்பு விரயங்களை தாங்கள் தங்களுடைய முயற்சியால் ஈடு செய்வீர்கள். சொத்துக்கள் வாங்கும் முன்பும் பத்திரங்களை படித்து பார்ப்பது அவசியம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் சிறிய தடங்களுக்கு பின் கடுமையான முயற்சிக்கு பிறகுதான் வசூலாகும். ஆவணங்களை சரியாக கையாள வேண்டும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உள்ளவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். மறைமுக எதிர்ப்புகள் அகலும். விரோதிகள் நண்பர்களாவர். பல வருடங்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உண்டாகும். தகவல் தொடர்பு சாதனங்கள் பெருகும். சொத்துக்கள் மீதான வாடகை வருமானம் தங்களுக்கு உயரும். ஊர் மாற்றத்தினால் நன்மைகள் உண்டு.
அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரம். நன்மையும் மேன்மையும் பெறும் காலம். லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுக போக பொருட்கள் மீது நாட்டம் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உருவாகும். தொழிலை விரிவுபடுத்த தேவையான உதவிகள் கிடைக்கும். விற்க முடியாமல் கிடந்த சொத்துக்களை எப்படியாவது விற்று அதை பணமாக்கிக் கொள்வீர்கள். கலைத்துறையை சேர்ந்த பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீண் செலவுகளை குறைத்து வருமானத்திற்கு ஏற்ப திட்டமிட்டு நிதானமாக செயல்பட்டால் கடன் சுமை குறையும். உடல் நிலை தேறும். சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உள்ளவர்களுக்கு சோதனைகளை தாங்கள் சாதனைகளாக மாற்றிக்கொள்வீர்கள். உங்களின் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். தைரியம் பெருகும். மனோபலம் அதிகரிக்கும். சுற்றமும் நட்பும் உங்களின் முயற்சிக்கு பக்க பலமாக இருப்பர். மகிழ்ச்சி உங்களை வழிநடத்தும். விரும்பிய வரன் பெண்களுக்கு கிடைக்கும். இதுவரை தடங்கலான சுபகாரியங்கள் அனைத்தும் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். சிலருக்கு வீடு மாற்றம் அமையும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு கிடைக்கலாம். அரசு உத்தியோகத்தாக முயற்சி செய்தவர்களுக்கு தாராளமாக வேலை கிடைக்கும். சிலருக்கு சுப செலவிற்காக கடன் வசதி கிடைக்கலாம். திடீர் திருப்பங்கள் ஏற்படும். ஆக கன்னி ராசினருக்கு இதுவரை பத்தில் குரு இருந்து படாத பாடுபட்டு கொண்டிருந்தீர்கள். கையில் பணம் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டீர்கள். தற்போது அவர் லாபஸ்தானம் ஐம்பது நாட்களுக்கு செல்வதால் நன்மைகள் பெருகும். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் கண்ட சனியாக இருக்கிறார். ஐம்பது நாட்களுக்கு சனியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் அகலும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.